Hi friends, welcome back to ErodeToAmerica. நம்ம இன்னைக்கு கைமுறுக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். 2 மணி நேரம் ஊற வச்சிருங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ஆனால் அரை டம்ளர் தேவைப்படாது, நமக்கு 2 ஸ்பூன் உளுந்து இருந்தால் போதும். மிக்சியில் வந்து 2 ஸ்பூன் அரைக்க முடியாது இல்லையா, அதனால் நான் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதனால நீங்கள் அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த அரை டம்ளர் வந்து உளுந்தை நல்லா வறுத்து அரைச்சி பொடியாக அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பச்சரிசி இப்படி கையில் ஒட்டாத அளவுக்கு நம்ம உணர்த்தி எடுத்துக்கணும். அதையும் அரைச்சி நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 டம்ளர் 2 ஸ்பூன் உளுந்து, பெருங்காயம், உப்பு, எள்ளு, வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு இப்படி கை முறுக்கு நம்ம சுற்றிக்கணுங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாவோட பட்டர் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் போட போட வராது, அப்புறம் அது வந்துடும். இப்போ இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொன்னிறமாக எப்படி பொரிச்சு எடுத்தால் சூப்பரான முறுக்கு ரெடி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.